இந்தியா மீது பயங்கர கோபத்தில் ட்ரம்ப். ஒரே ஒரு டீலால் மாறும் உலக அரசியல். இந்திய ஐரோப்பிய ஒன்றியம் இடையான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் சூழலில் இது அமெரிக்காவை கடுமையாக ஆத்திரப்படுத்தியதாக தெரிகிறது. ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருக்கும் ஸ்காட் பெசன்ட் இது குறித்து தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் செயல்பாடுகளை விமர்சிக்கும் வகையில் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். இந்திய அமெரிக்க இடையான வர்த்தக டீல் பல காரணங்களாக தாமதமாகி வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக டீலை இந்தியா முடித்துள்ளது. இந்திய ஐரோப்பிய ஒன்றியம் இடையான வர்த்தக ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகியிருக்கிறது. இருப்பினும் இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக தெரியவில்லை. ட்ரம்ப் தரப்பு இது தொடர்பாக வெளிப்படையாகவே தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியம் தனக்கு எதிரான போருக்கு தானே நிதியளிப்பது போன்றது என்று ட்ரம்ப் தரப்பு கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. உக்ரைன் ரஷ்ய மோதல் தொடரும் நிலையில் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை சொல்லியே இந்தியா மீது அமெரிக்கா வரிகளை விதித்திருந்தது. எனவே இந்தியாவுடன் ஐரோப்பிய ஒன்றியம் டீல் போடுவது தனக்கு எதிரான போருக்கு தானே நிதியளிப்பது போல என வித்தியாசமான ஒரு விளக்கத்தை ட்ரம்ப் தரப்பு கூறியுள்ளது. உக்ரைன் மோதலுக்கு பிறகு ரஷ்யாவிடமிருந்து நேரடியாக எரிசக்தியை வாங்குவதை ஐரோப்பிய ஒன்றியம் குறைத்திருந்தாலும் இந்தியாவில் சுத்திகரிக்கப்படும் ரஷ்ய எண்ணெய் பொருட்களை வாங்குவதன் மூலம் மறைமுகமாக ரஷ்யா உக்ரைன் போருக்கு நிதியளிப்பதாக அமெரிக்க கருவூலத்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறியுள்ளார். உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா அதிக தியாகம் செய்யும் நிலையில் நட்பு நாடுகள் அதை செய்ய தவறுவதாகவும் அவர் தெரிவித்தார். ரஷ்யாவின் எரிசக்தி வர்த்தகத்தை சீர்குலைக்க அமெரிக்கா முயன்ற போதிலும் உலகளாவிய எண்ணெய் வர்த்தகத்தில் இருக்கும் ஓட்டைகளால் அது முழுமையாகவில்லை என்றும் பெசன்ட் வாதிட்டார். இது தொடர்பாக அமைச்சர் ஸ்காட் பெசன்ட் மேலும் கூறுகையில், ரஷ்ய எண்ணெய் வாங்கியதற்காக இந்தியா மீது நாங்கள் இருபத்தஞ்சு சதவீத வரி விதித்துள்ளோம். அப்படி இருக்கும்போது ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போட்டுள்ளனர். இந்த இடத்தில் நாங்கள் மீண்டும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். ரஷ்ய எண்ணெய் இந்தியாவிற்கு செல்கிறது. அங்கிருந்து சுத்திகரிக்கப்பட்ட பொருட்கள் ஐரோப்பாவுக்கு வருகிறது. ஐரோப்பியர்கள் அவற்றை வாங்குகிறார்கள். அவர்கள் தங்களுக்கு எதிரான போருக்கு நிதியளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றார். ரஷ்ய உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டு வர ட்ரம்ப் எடுத்து வரும் முயற்சிகள் குறித்த கேள்விக்கு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் அது முடிவுக்கு வரும் என்றும் தெரிவித்தார். இந்திய ஐரோப்பிய ஒன்றியம் இடையே கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்து வந்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பித்த இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை பல்வேறு காரணங்களால் வர்த்தக பேச்சுவார்த்தை இழுபறியில் இருந்தது. இந்த சூழலில் தான் இப்பொழுது டீல் இறுதியாகியுள்ளது. இதன் மூலம் இந்திய ஐரோப்பிய ஒன்றியம் இடையிலான வர்த்தகம் பல மடங்கு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வர்த்தக ஒப்பந்தத்தால் இரு தரப்பிற்கும் நன்மை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.